தீப்பெட்டி விற்கும் சிறுமி. ஆண்டின் கடைசி இரவு பனியும் ஒளிரும் குளிரும் மூடியிருந்தது. மக்கள் சூடான கோட்டுகள் போர்த்திக் கொண்டு விரைவாக நடந்தனர். அவர்கள் காலணிகள் பனியில் மெதுவாக ஒலித்தன. குழந்தைகள் சிரித்தபடி பனியை எடுத்து காற்றில் தூக்கி எறிந்தனர். அத்தனை வெளிச்சத்திலும் தெருவின் ஒரு மூலையில் கடும் குளிர் மட்டும் நிலைத்திருந்தது. அந்த அமைதியான மூலையில் சிறுமி சுடர் நடுங்கியபடி நின்றாள், காற்றில் தளர்ந்த இலை போல. அவள் அணிந்த உடை மெல்லியதும் கிழிந்ததும் அதன் வழியே குளிர்காற்று உடலுக்குள் புகுந்தது. அவளின் திறந்த தலைமீது பனித்துளிகள் மெதுவாக படிந்தன. அவள் சிறிய கையில் ஒரு தீக்குச்சி பெட்டியை பிடித்திருந்தாள். அந்த இரவு வாழ்வதற்கான அவளின் ஒரே நம்பிக்கை அது. அவள் அணிந்த செருப்புகள் மிக பெரியவை, நடந்தவுடன் வழுக்கிச் சென்றன. ஒரு வண்டி வேகமாக வந்ததும் அவள் பயந்து தாவினாள். ஒரு செருப்பு பனியில் தொலைந்து போனது. மற்றொன்றை சிறுவன் வேலன் பறித்து ஓடிவிட்டான். இப்போது சிறுமி காலணியின்றி நடந்தாள். பனிக்கட்டி தரை அவள் கால்களை வலிக்கச் செய்தது. இரண்டு கல் கட்டிடங்களுக்கிடையில் இருந்த ஒருங்கிய இடத்தில் அவள் நுழைந்தாள். தீக்குச்சி பெட்டியை அருகில் வைத்து தன் மெல்லிய கைகளை சுற்றிக் கொண்டு சூடு தேடினாள். பயணிகள் அவளின் நடுங்கும் நிலையை கவனிக்காமல் அங்கேயே நடந்து சென்றனர். அவர்கள் சிரிப்பு தொலைவில் ஒலித்தது. ஆனால் அது அவள் அமர்ந்திருந்த குளிர்ந்த நிழல்களில் எட்டவில்லை. வீட்டிற்கு செல்ல எண்ணியபோது பயம் அவள் இதயத்தை பனிப்போல் உறையச் செய்தது. ஒரு தீக்குச்சியும் அவள் விற்கவில்லை, ஒன்றுமில்லை, தந்தை கோபிப்பார் என்று அவள் அறிந்தாள். மேலும் அவர்களது வீடும் தெருவைப் போலவே குளிரானது, எந்த ஆறுதலும் அங்கே இல்லை. ஆகவே அவள் வெளியில் தங்கி இரவு கொஞ்சம் கருணை காட்டும் என நம்பினாள்.